முட்டை வடை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. சோம்பு, ஜீரகம், 4 மிளகு, 1 ஸ்பூன் பொட்டுக்கடலையை வறுத்து எடுத்து ஒரு காஞ்ச மிளகா சேர்த்து மிக்சியில் பொடி பண்ணி வச்சுருங்க. கால் மணி நேரம் ஊற வச்ச கடலைப்பருப்பை தண்ணி சேர்க்காம அரைச்சி எடுத்துருங்க. சின்ன வெங்காயம் 10 தான் நல்லா நைஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. 3 முட்டையை உடச்சி இது எல்லாத்தோடையும் ஒன்றா சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பும் சேர்த்து சின்ன சின்ன வடையாக பொரித்து எடுத்து வச்சுக்கோங்க. குழம்பு வைக்கிறதுக்கு கொஞ்சமாக புளியை ஊற வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு வெந்தயம் போட்டு சின்ன வெங்காயம் தக்காளி சேர்த்துருங்க. தக்காளி சின்ன வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா குழம்பு மல்லித்தூள் மிளகாத்தூள் சேர்த்துடுங்க. இதை கொஞ்சம் வதக்கிட்டு தேங்காய் பால் சேர்த்து கொதிக்க வைங்க. கொஞ்சம் கொதித்து வந்ததுக்கு அப்புறமா புளி தண்ணியையும் சேர்த்துடுங்க. உப்பு சேருங்க தேவையான அளவுக்கு. நல்லா குழம்பு கொதித்து வந்ததுக்கு அப்புறமா பொரித்து வச்ச இந்த முட்டை வடையெல்லாம் அதில் சேர்த்துடுங்க. நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதாங்க.